நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் இரநூத்தி ஐம்பத்தி மூணு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பதிமூணு நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எண்பது. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி எண்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொன்று நானூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூறு அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் அது பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பது இது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு முந்நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த மணி நம்பர் பாஸ் இருக்குது எட்நூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு நூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது. ஒன்றாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு. ரெண்டாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி முப்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது அறுபத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பரும் அடுத்த நம்பர் பாஸ் இருக்குது அறுநூற்றி பத்து. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்போது எட்நூற்றி ஐம்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எழுபது நோட் பண்ணிக்கிறோம், ஜீரோ எழுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தஞ்சு நானூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி எழுபத்தி அஞ்சு. நாலு நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி முப்பத்தொன்று. நாலு நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்பது ஜீரோ நாற்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம், ஜீரோ நாற்பத்தி மூணு. ஜீரோ மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு, ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொம்போது முப்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஒன்பதாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பது எழுநூற்றி இருபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம், எழுநூற்றி இருபத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தேழு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தொன்று முப்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி முப்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தாறு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெட்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். மூணாந்தேதி வின் வின் எட்நூற்றி பதினொன்றாவது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெட்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெட்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாயிரம். ரெண்டாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து ஏழு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து பதினாலு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு தாண்டி போயிருக்குது. மூணாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி வந்து பதினோரு நாள் ஆச்சுன்னு ஒரு நாலு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் ஏ வந்து பதிமூணு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ வந்து எட்டு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பி வந்து பதினேழு நாள் ஆச்சு, இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு, நம்ம மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு. ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாயிரம். இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டு ஒன்பது நம்பர், பி போர்டு ஏழாம் நம்பர், சி போர்டு ஆறாம் நம்பர், அதாவது ஒன்பது ஏழு ஆறு இன்றைக்கான வினிங் நம்பர். நேற்றான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துருந்தாங்க, அதை அப்படி தூக்கி பி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று கொடுத்துருந்தாங்க. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்தாங்க, ஏ போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி சி நேற்று சி போர்டில் கொடுத்தாங்க, இன்றைக்கி பி போர்டில் இறக்கிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு வின்னிங் நம்பரும் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க நண்பா. போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வந்தாங்க, இந்த மாதம் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் பென்னிங் சார்ட் படி எந்த நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டாம் நம்பர். இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கல நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.